நேற்றைய ஊடகங்கள் மற்றும் நாளிதழ்கள் வந்து ஒரு ஒரு பிரதேசத்தை பற்றி திரும்ப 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 சொல்லப்பட்ட ஒரு பிரதேசம் லடாக். இந்த லடாக்ல பார்த்தீங்கன்னா ஒரு வன்முறை, பெரும் பெரும் வன்முறையாக இருந்தது. வன்முறை வந்து கட்டுக்குள் கொண்டு வர முடியாத அளவுக்கு பெரிய லெவலில் இருந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த வன்முறை வந்து எல்லா அரசு அலுவலர் எரிக்கக்கூடிய அளவுக்கு போடுது. ஏன் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லடாக்குக்கு வந்து 6வது அட்டவணை நிலை எனக்கு வேண்டும் மற்றும் மாநில அந்தஸ்து வேணும்னு சொல்லி கோரிக்கை வைத்து கல்வியாளர் மற்றும் காலநிலை மற்றும் இயக்குனர் சோனம் வாங்சுக் என்பவர் 15 நாள் உண்ணாவிரதம் இருந்தார். இந்த உண்ணாவிரதம் முடித்துக் கொள்ளும் போகும்போது அது போராட்டமாக மாறுது. அந்த போராட்டத்தின் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா வந்து மத்திய அரசு அலுவலகங்களை வந்து தீ வைத்து இருக்கக்கூடிய லெவலுக்கு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட பாஜக அலுவலகத்துக்கு கூட தீ வச்சிருக்காங்க. இது தொடர்பாக வந்து அந்த லெப்டினன்ட் கவர்னர் வந்து பின்னணியில் வந்து எதிர்கட்சியின் கூட்டணியில் இருக்கலாம் அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கிறது அப்படின்னு ஒரு இது சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் போராட்டக்காரர்கள் சிலர் பார்த்தீங்கன்னா வந்து நேபாளை சேர்ந்தவர்களும் சில கருத்துக்களும் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் என்ன இருந்தாலும் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, அவங்க போராட்டத்தில் முன்வைக்கக்கூடிய கருத்துக்கள் என்னென்னா, எங்களுக்கு 6வது அட்டவணை வேண்டும், தனி மாநில அந்தஸ்து வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக முடியவில்லை. இருந்தும் அந்த அடுத்த சுற்று வந்து அக்டோபர் 6ஆம் தேதி அப்படின்னு நடக்குது. போராட்டம் அங்கங்கே சில இடங்களில் ஊரடங்கு விட்டது. நிலைமை ஒரு அளவுக்கு கட்டுக்குள் கொண்டு வரப்படுகிறது. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
இந்த லடாக்ல ஏற்பட்ட கலவரம் அப்படிங்கிறது வந்து ஒரு திட்டமிட்ட கலவரம் தானே தவிர இது ஏதோ ஒரு மக்களுக்கு திடீர்னு ஏற்பட்ட ஒரு கோவத்தினால ஏற்பட்ட ஒரு ஸ்பான்டேனியஸா நடந்த ஒரு விஷயம்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, இந்த கலவரத்திற்கு பிறகு நம்ம வெளிவந்துட்டு இருக்கக்கூடிய ஆதாரங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். இப்ப பிஜேபி அலுவலகம் வந்து அங்க எரிக்கப்பட்டிருக்கிறது, அடித்து உருக்கப்பட்டிருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதை செய்கிறது வந்து ஒரு வீடியோ வந்து இன்னைக்கு வந்து பிஜேபி தரப்புல இருந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வீடியோக்கள்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அப்பர்லே வார்டுல இருக்கக்கூடிய அந்த காங்கிரசினுடைய ஒரு கவுன்சிலர் தான் வந்து அதை எல்லாத்தையும் வந்து முன்னின்று நடத்துவதாக அந்த வீடியோவை பார்த்தாலே நல்லா தெளிவாக தெரிகிறது. ஏற்கனவே கூட இன்னும் சில அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரர்கள் இந்த கலவரத்திற்கு முன்னாடி வந்து பல விஷயங்களை தூண்டுதல் விஷயமாக நிறைய வீடியோ பேசினதாகவும் கூட குற்றம் சாட்டுகிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது, இந்த வான்சுக் அவருடைய உண்ணாவிரதத்திற்கு பிறகு இந்த 11 நாள் உண்ணாவிரதத்தினுடைய முடிவில் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது, போராட்டம்ங்கிறது இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு கலவரம்ங்கிறது உருவாயிருக்கு. நீங்க வந்து இந்த ஒரு கலவரம் இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த விஷயத்துல இன்னும் நம்ம சில விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதுல பாருங்க, இவரோட வந்து என்னது லே அஃபெக்ஸ் பாடி யூத் விங், இதுவும் கார்கில் டெமோக்ராட்டிக் அலையன்சஸ், இந்த இரண்டு அமைப்புகளும் இணைந்துதான் இந்த உண்ணாவிரத பேனரு, உண்ணாவிரத்துக்கு பின்னாடி வைக்கப்பட்ட பேனர்ல இவர்கள் இணைந்து இந்த போராட்டத்தை தொடங்குவதாக இவங்க சொல்லியிருக்காங்க.
இவங்க வந்து ஒரு பல கோரிக்கைகளை கேட்டிருக்கிற நிலையில ஏற்கனவே வந்து இதற்காக வந்து ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டு அந்த கமிட்டி வந்து ஒரு பேச்சுவார்த்தையும் தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். ஸோ இந்த பேச்சுவார்த்தைகள் இன்னும் வந்து ஒரு முடிவுக்கு வராத ஒரு நிலையில இவர் வந்து வேண்டுமென்றே ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்குவதும் அந்த உண்ணாவிரத போராட்டத்தை முடிக்கக்கூடிய நாள்ல இப்படி ஒரு கலவரமும் ஏற்படுகிறது அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஒரு சதி இல்லாமல் வேற என்ன இருக்க முடியும்? ரெண்டாவது, இந்த வான்சுக் பேசியதாக ஒரு வீடியோ சொல்றாங்க. அவர் பேசும் பொழுது அரப் ஸ்பிரிங் ப்ரொட்டஸ்ட் ஸ்டைல் அப்படிங்கிறத பத்தி அவர் பேசியிருக்கிறதும், அதே போல ஜென் இசட் அதை பத்தி, அதாவது நேபாளத்துல இப்ப சமீபத்துல இந்த ஜென் இசட் குழுவினர் தான் இவ்வளவு பெரிய போராட்டத்தை நடத்தினார்கள், அதை பற்றியெல்லாம் அவர் வந்து மென்ஷன் பண்ணி அவர் பேசியிருக்கிறார், போராட்டம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது.
சார்.
அது மாதிரி ஒரு தேதி குறிப்பிடப்படாத ஒரு வீடியோ இப்ப வான்சுக் பேசியதாக வருது. அதாவது ஒரு கலவரத்திற்கு வந்து எப்படி வந்து தயாராகணும், மாஸ்க் எல்லாம் போட்டுட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியான ரீதியில பேசப்பட்ட வீடியோக்கள் எல்லாமே இன்னைக்கு வரதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இது எல்லாத்தையும் வைத்துக்கொண்டு நம்ம பார்க்கும் பொழுது இன்னைக்கு இந்த கலவரம் என்பது ஒரு திட்டமிட்ட கலவரமாகவே தெரிகிறது. அதை தவிர இன்னைக்கு வந்து இன்னும் சில விஷயங்கள் வான்சுக்கை பத்தி வெளியில வந்திருக்கு. இந்த வான்சுக் வந்து சமீபத்துல பிப்ரவரி மாதத்தின் வாக்குல பாகிஸ்தான் சென்று வந்ததாக ஒரு செய்தியும் இன்னைக்கு வெளியாகி இருக்கிறது. அதை தவிர இன்னைக்கு வந்து அவருடைய அமைப்புக்கு வந்திருக்கக்கூடிய அந்த பண பரிவர்த்தனைகள் அதுவும் இன்னைக்கு வந்து சர்ச்சைக்குரியதாக இன்னைக்கு வெளியில வந்திருக்கு. இது எல்லாத்தையும் வைத்து பார்க்கும் பொழுது இது கலவரம் என்பது ஒரு திட்டமிட்ட ரீதியிலான ஒரு கலவரம் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. அப்ப காங்கிரஸ் இன்னும் நல்லா நம்ம பார்க்கணும். ராகுல் ஏற்கனவே இந்த ஜென்இசட் கலவரத்தை பத்தி அவர் பேசி வந்ததும், நம்ம நாட்டுல வந்து இதே போன்ற போராட்டங்கள் இங்கும் கலவரங்கள் வெடிக்கும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து ராகுல் பேசி வருவதையும் நம்ம இதோட ஒப்பிட்டு பார்க்கணும். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்தையும் நம்ம இதோட வந்து நம்ம சேர்த்து வச்சு பார்க்கணும். என்ன அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே சஞ்சய் ராவத் அங்க வந்து இருக்கக்கூடிய பினான்ஸ் மினிஸ்டர் இதே இந்த ஜென்இசட் குரூப்புகளால அடித்து விரட்டப்பட்ட பொழுது அதை வந்து இங்க இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்களோடும் அதுக்கப்புறம் அமித்ஷா அவர்களையும் டேக் பண்ணி இந்த அவர் வந்து ட்விட்டர் போஸ்ட் போட்டது, இதெல்லாத்தையும் நம்ம வந்து இந்த இடத்துல கம்பேர் பண்ணி நம்ம பார்க்கணும். அப்ப இந்தியாவிலையும் இதே போன்ற ஒரு ஸ்திரமற்ற ஒரு தன்மையை ஏற்படுத்த வேண்டும். ஒரு இந்த மாதிரியான ஒரு கலவரங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா அந்த பிரச்சனையை வைத்து ஒரு மிகப்பெரிய கலவரமாக அதை மாற்ற வேண்டும் என்று மிக நீண்ட நாளாக ஒரு திட்டம் என்பது இங்க தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இதை நம்ம தொடர்ந்து நம்ம இங்க வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். இதற்கு முன்னாடி மணிப்பூர்ல இதே போன்ற ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி அது நாடு முழுவதும் பரவுவதற்கான ஒரு வேலையை இன்னைக்கு வந்து செஞ்சாங்க.
இப்ப இன்னைக்கு வந்து இந்த லடாக்கை மையப்படுத்தி இதை வச்சு இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கலவரத்தை இங்க உருவாக்கணும். இப்ப இது வந்து நம்ம நாட்டுல மட்டும் கிடையாது, எங்கு இந்த நம்ம வந்து பாக்குறோம் போனாலும் பார்த்தாலும் இந்த லிபரல்கள் அப்படிங்கக்கூடிய அந்த குரூப்பும் அதோட வந்து இன்னைக்கு வந்து இந்த அடிப்படைவாத இஸ்லாம் இவர்கள் எல்லாம் இணைந்தால் இந்த மாதிரி ஒரு நாட்டை வந்து ஒண்ணும் இல்லாம ஆக்குறது ஒரு வேலையை இன்னைக்கு உலகம் எங்கும் இங்க செஞ்சு வர்றதை நம்ம பாக்குறோம். இந்த வான்சுக்கும் அமெரிக்காவிற்கு நெருக்கமானவர் என்பதையும் நம்ம பார்க்கணும். ஏற்கனவே நேபாளத்துல ஒரு மிகப்பெரிய கலவரம் வந்து ஒரு பிரச்சனை வந்த பொழுது பங்களாதேஷ்ல வந்தபோது அமெரிக்கால பின்பண்ணது.
அமெரிக்கா பின்னர்
இப்ப யூனஸ் வந்து இன்னைக்கு பங்களாதேஷனுடைய யூனஸ் அமெரிக்காவிற்கு மிக நெருக்கமானவர். அப்பவே நம்ம என்ன சொன்னோம், இந்தியாவிலும் இது போன்று அமெரிக்கா பல பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கான இந்த வேலைகளை வந்து செய்யும். இந்த மாதிரி வரக்கூடிய நடக்கக்கூடிய சின்ன சின்ன லெவல்ல நடக்கக்கூடிய விஷயங்களை பெரிதாக்கி அதை வந்து கலவரமாக அது மாற்றும் அப்படிங்கக்கூடிய விஷயத்த நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அது இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. உதாரணத்துக்கு பாருங்க, இந்த லெஃப்ட் விங்கு, இந்த லிபரல் இதெல்லாம் பேசுறவங்க எல்லாம் எப்படி நடந்துப்பாங்கிறதுக்கு ஒரு உதாரணம் பாருங்க. காசா என்ன பண்ணுச்சு, அங்க இருக்கக்கூடிய ஹமாஸ் என்ன பண்ணாங்க, இஸ்ரேல்ல நடந்த ஒரு மத வழிபாட்டுல போயிட்டு அந்த ஹமாஸ் தான் முதல்ல போயிட்டு இஸ்ரேல் அங்க போய் அடிச்சாங்க. அதற்கு பழி வாங்குவதற்காக இஸ்ரேல் திரும்ப இந்த பக்கம் வந்தது உடனே ஏதோ இஸ்ரேல் வந்து இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு கொடூரக்கார மாதிரியும் இன்னைக்கு வந்து ஹமாஸ் வந்து அப்பாவிகள் மாதிரியும் இன்னைக்கு வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஹமாஸ் அப்பாவி.
உடனே வந்து பாலஸ்தீனை வந்து நீங்க வந்து அதை வந்து அங்கீகரிக்கணும் அந்த ஸ்டேட்டை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இந்த கோரிக்கைகள். அப்ப இந்த பக்கம் ஏன்டா நீ இஸ்ரேல் அடி வாங்கின போது இஸ்ரேலுக்காக நீ ஏன் பேசல? நீ நியாயமா இருக்கிறவனா தான் நீ இஸ்ரேலுக்கு நீ பேசியிருக்கணுமா வேண்டாமா? அதையும் பேசி இதையும் பேசுனீங்கன்னா நீ நியாயம் சொல்லலாம். இஸ்ரேலுக்கு நீ ஏன் பேசல? அப்ப இந்த கேள்வி வருது இல்ல. அதனால இன்னைக்கு வந்து இதுதான் இந்த லிபரலோட மைண்ட் செட் அப்படிங்கிறது. இது இன்னைக்கு இவங்க வந்து நாடு முழுக்க இதை இந்த ஒரு எந்த போராட்டம் இன்னைக்கு இந்தியாவில நடந்து கொண்டிருக்கிற எல்லா போராட்டங்களுக்கும் நீங்க பாத்தீங்கன்னா இந்த பேட்டர்ன்ங்கிறது இன்னைக்கு ஒரே போல நடந்த பேட்டர்ன் தான். இதுக்கான முதல் வித்து வந்து தமிழகத்துல நடந்தது. அதை நம்ம முதல்ல பார்க்கணும். தமிழகத்துல முதல்ல ஜல்லிக்கட்டுல தான் இந்த பிரச்சனை தொடங்கிச்சு. இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் ஏதோ ஜல்லிக்கட்டுக்காக நடந்தது, இது முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் நகர்ந்து விட்டோம். அதோட நம்ம வந்துட்டோம். ஆனா அந்த ஜல்லிக்கட்டு போராட்டம், ஜல்லிக்கட்டுக்கான சட்டம் இயற்றப்பட்டதுக்கு அப்புறமா அந்த போராட்டம் முடிவடையவில்லை. அதற்கு பின்னாடி ஒரு எஜெண்டா வச்சு ஒரு கலவரம் வந்தது. அதுக்கப்புறம் ஸ்டெர்லைட் போராட்டம் இதே போலதான் தொடர்ச்சியாக நடந்து அந்த போராட்டத்தினுடைய முடிவுல என்ன நடந்தது, ஒரு கலவரம் நடந்தது. அதுக்கப்புறம் நீங்க நடந்த நாட்டுல நடந்த எல்லா போராட்டத்தையும் நீங்க பாருங்க. புதிய வேளாண் சட்ட திருத்தம் வந்தது, அப்ப நாட்டுல என்ன நடந்தது?
அடுத்து மணிப்பூரை வச்சு எப்படி இந்த நாடு முழுக்க அதை கொண்டு போகணும்னு பார்த்தாங்க. ஸோ அதுவும் நடக்கல. அப்ப இப்ப என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, இந்த லடாக்கை வைத்து மையப்படுத்தி இன்னைக்கு இது ஒரு மிகப்பெரிய போராட்டமாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கிளம்பி இருக்காங்க. ஆனா இன்னைக்கு யார் இந்த வான்சுக் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து ரிவீல் ஆயிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா இவருக்கு வந்திருக்கக்கூடிய பண பரிவர்த்தனைகள் பத்தி எல்லாம் இன்னைக்கு அது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. ஸோ இப்போ வான்சுக் அப்படிங்கிறவர் தான் ஒரு போராளி, ஒரு ஆக்டிவிஸ்ட். ஏன்னா இன்னைக்கு நாட்டுல வந்து இந்த மாதிரி ஆக்டிவிஸ்ட்னு சொல்லிக்கக்கூடிய இந்த குரூப்புகள் எல்லாமே எப்படி செயல்படுதுன்னு பாருங்க. இன்னும் சொல்ல போனா இந்த ஜென்னிசட் அமைப்பினர் இந்த கலவரத்துல வந்து இப்ப நிறைய பேர் அடிபட்டு காயப்பட்டு அதெல்லாம் நடந்திருக்கிறது. அதுல நிறைய பேர் இந்த ஜென்னிசட்டை சேர்ந்த, அதாவது நேபாள குரூப்பை சேர்ந்த பலர் இதுல இருக்கார்கள் அப்படிங்கக்கூடிய விஷயமும் இன்னைக்கு வெளியில வந்திருக்கு. இப்ப சைனாவுடைய பார்டரை வந்து இந்த லடாக் சைனா பார்டர் இன்னைக்கு ஷேர் பண்ணக்கூடிய நிலையில இன்னைக்கு இந்த மாதிரியாக ஒரு ஸ்திரமற்ற தன்மையை வந்து இந்த லடாக்ல வந்து ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை இன்னைக்கு இங்க வந்து நடத்தி கொண்டிருக்கிறது. இது அமெரிக்காவுடைய பங்கு இதுல இருக்கும் என்று நமக்கு வந்து நம்ம ஏற்கனவே சொல்ற மாதிரி இந்த சந்தேகம் நமக்கு அதிலும் இருக்கிறது. இதுல என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு வந்து பாகிஸ்தானுடைய இது ஹேண்ட் எவ்வளவு தூரம் இதுல இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஏன்னா இப்ப நேரடியாக மோத முடியாமல் என்னெல்லாம் வழி இருக்கு இப்ப, ஏன்னா நம்ம ஆபரேஷன் சிந்தூர்ல அடி வாங்கின வழியிலிருந்து இன்னும் அவர்கள் மீண்டு வரவில்லை. இனி மீண்டு வருவதற்கும் பல நாள் ஆகும். டைரக்டா நீ நம்மளால போர் புரிய முடியாது. அப்ப சுத்தி நம்ம நாட்டுக்குள்ளார என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை உருவாக்கலாம், இது பாகிஸ்தானுடைய ஒரு நிச்சயமான ஒரு இதுவாக இருக்கும். அப்ப இந்த ஒரு ஆங்கிள்லையும் நம்ம வந்து அதை வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அதே சமயத்துல நம்ம இன்னும் சில விஷயங்களை நம்ம இதுல பார்க்க வேண்டியிருக்கிறது. என்ன நம்ம பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னா, இப்ப அரசாங்கம் வந்து NSCIM தடையை வந்து நீட்டிப்பு செய்திருக்கிறார்கள். ஏன்னா NSCIM அந்த பேச்சுவார்த்தையில அவங்க வந்து அந்த தனி கொடி, தனி இது அது எதிரையும் வந்து அதெல்லாமே நான் நெகோஷியபிள் அப்படின்னு பேசியதை தொடர்ந்து அவங்களும் அதை ஒத்துக்கல, அதை வந்து தடை நீட்டிப்புன்னு சொல்லிட்டான். எப்ப எந்த மாதிரியான நேரத்துல இது எல்லாமே நடக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்பதான் வந்து அமெரிக்காவினுடைய டாரிஃப் நமக்கு இப்ப பெரிய ஒரு பிரச்சனையாக இப்ப நம்ம வந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல இதை அந்த பிரச்சனைகளை எல்லாம் அதிகரித்து அதாவது நாட்டுல அதிக அளவுல பிரச்சனைகள் வரணும். அப்ப அதிக அளவுல நாட்டுக்குள்ளார பிரச்சனை அப்படிங்கிறது வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா ஒரு கட்டத்துல மக்களை வந்து கொந்தளிக்க வைத்து நாட்டுல வந்து ஒரு நிலையற்ற தன்மையை ஏற்படுத்த வேண்டும். இதுதான் இந்த போராட்டத்திற்கெல்லாம் பின்னாடி உள்ள நோக்கம். அப்ப இந்த சமயம் பார்த்து ஏற்கனவே ஒரு பிரச்சனை இருக்கக்கூடிய இந்த சமயத்துல ஓட்சோரி பிரச்சனை இதை ராகுல் தொடர்ந்து பேசி வருகிறார். இன்னைக்கு வக்ஃப் சட்ட திருத்தத்துக்கு எதிராக நாங்க வந்து போராட போறோம் அப்படின்னு சொல்லி இப்ப இந்த அடிப்படைவாத முஸ்லிம்கள் நாங்கள் வந்து ஒரு பேரணியை நடத்துவோம் அப்படின்னு சொல்லி மாற்றார்கள். அந்த போராட்டம் கூட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது கலவரமாக மாற்ற முயலலாம்.
அதனால லடாக்ல நடந்த ஒரு போராட்டம் அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட போராட்டமோ ஒரு தனிப்பட்ட விஷயமோ கிடையாது. இது நாடு முழுவதும் இந்த மாதிரியாக ஒரு ஸ்திரமற்ற தன்மை ஏற்படுத்துவதற்காக இன்னைக்கு அமெரிக்கா என்ன செய்ய வேண்டும், இல்ல வெளிநாடுகள் நம்ம நாடை வளர விடாம செய்வதற்கு என்ன சதி செய்ய வேண்டும் எதிரி நாடுகள் என்ன நினைக்கிறதோ அதற்கு ஆதரவான குரலாக இன்னைக்கு காங்கிரஸ் பேசிக்கொண்டு இந்த விஷயங்களை காங்கிரசும் தொடர்ந்து செய்து வருகிறது. அதனால அரசாங்கம் வந்து மிகுந்த விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய ஒரு நேரம். எதிரி நாடுகள் செய்ய வேண்டிய வேலைகளை உள்ள இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எதிர்கட்சிகளாக மாறி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்ப நம்ம நாட்டுல இருக்கிறது. அதனால ஏற்கனவே நம்ம ஸ்ரீ டிவியில அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறதா, இந்த மாதிரி போராட்டங்கள் வரும், அரசாங்கம் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும், இந்த விஷயங்களை ஆரம்பத்திலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்று. அது இன்னைக்கு மீண்டும் லடாக் விஷயத்திலையும் உறுதியாகி இருக்கிறது.